நான் அஸ்ஃபாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோ மூலமாக Tamil Safari சொந்தங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷங்க. நிறைய Tamil Safari சொந்தங்கள் ரமலானுடைய வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தீங்க. உண்மையிலே உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதிலும் குறிப்பாக முஸ்லீம் அல்லாத Tamil Safari சொந்தங்கள் நிறைய பேர் வந்து ரமலானுடைய வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமலானுடைய நோன்புனா என்ன அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. ரமலானுடைய மாதத்தை, இந்த ரமலானுடைய நோன்பு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ரம்ஜான் சொல்கிறது வந்து நிறைய முஸ்லீம் மக்கள் கூட சொல்கிறாங்க. அது ரம்ஜான் சொல்கிறது வந்து முற்று முழுதாக வந்து தவறான ஒரு சொல்லாடல். குரானில் வந்து ரமலான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை இருக்குது. அந்த ரமலான் அப்படிங்கிறது தமிழில் எப்படி ஒரு மாதம் இருக்குதோ, அதாவது சித்திரை, வைகாசி இப்படி தமிழில் ஒரு மாதம் இருக்கிற மாதிரி, ஜனவரி, பிப்ரவரி இப்படி மாதம் இருக்கிற மாதிரி அரபு மாதத்தில் ஒரு மாதத்தினுடைய பெயர் தான் ரமலான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை உருது மக்கள் வந்து அந்த ரமலான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உச்சரிப்பில் அவங்களுடைய உச்சரிப்பில் சின்ன வித்தியாசத்தில் ரமதான் அப்படின்னு சொல்லிட்டு இசட் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு பழக்கமாக இருந்துச்சு. அதை அவங்க எழுதும் போதும் ரமசான் எழுதுவாங்க. அது நாளடைவில் மருவி மருவி ரமலான் அப்படின்னு சொல்லக்கூடியது ரம்ஜானாக மாறிடுச்சு. அதனால் ரமலான் அப்படின்னு சொல்கிறது தான் சரியான சொல்லாடலாக இருக்கும். முஸ்லீம் மக்களுமே இதை வந்து திருத்திக்கிறணும். ரமலான் அப்படின்னு சொல்கிறது தான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்குங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லிக்கிறேன். இந்த மாதத்தில் நோன்பு வந்து முஸ்லீம்கள் உலகத்தில் எல்லா இடத்துலையும் பிடிப்பாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த நோன்பு நோக்குறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நிறைய தக தவறான தகவல்கள்லாம் வந்து சோசியல் மீடியாக்களில் மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளுடைய பசியை உணர்றதுக்கு தான் அந்த நோன்பு வந்து முஸ்லீம்கள் நோக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாக தவறான ஒரு தகவல். குரான்லேயோ நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகள்லையோ இந்த மாதிரி ஒரு வாசகமே கிடையாது. அதற்கான காரணமும் கிடையாது. ஏழைகளுடைய பசியை உணர்றதுக்காக நோன்புன்னு சொன்னால் கண்டிப்பாக நோன்பு செல்வந்தர்களுக்கு மட்டும்தான் இறைவன் கடமையாக்கியிருப்பான். இது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஆண் பெண் அனைவருக்குமே இந்த நோன்பு கடமையாக இருக்குது. நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு வந்து திருமறை குரானில் ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குதுங்க. அதை நான் குரானுடைய வசனத்தோட சேர்த்து நான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குரான் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் சஹித மின்கும் சஹ்ர ஃபல்யசுமுஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசனம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரமலானுடைய இந்த மாதத்தில் தான் புனிதமிக்க இந்த குரானை நாம் உங்களுக்கு அருளினோம் இறைவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை திருமறை குரானுடைய வசனம். இந்த குரான் வந்து மனித குலத்திற்கு நேர் வழி காட்டக்கூடிய ஒரு வேதமாகவும் நன்மை தீமையை சரியான முறையில் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது. எனவே யார் இந்த மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு நோட்டுக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணம். அப்போ ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமறை குரானை இறைவன் மனிதனுக்கு வழங்கியதற்காக அவனுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக முஸ்லீம்களாகிய நீங்கள் நோன்பு நோக்குங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம். அடுத்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அதாவது ஈமான் கொண்ட மக்களை, முஸ்லீம்களே, உங்களுக்கு முன் சென்ற சமூகத்திற்கும் இந்த நோன்பு கடமையாக்கினேன், அது மாதிரி உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக்கியிருக்கிறேன் இறைவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. நான் அரபி இப்போ பேசி காட்டினேன் இல்லையா, நான் அரபியில் ஓதுனேன் இல்லையா, அதுக்கான அர்த்தங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த நோன்பை கடமையாக்கியிருக்கிறேன்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். ஒன்று என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரான் இறைவன் தந்ததற்காக வேண்டி நன்றி தெரிவிப்பதற்காகவும், அடுத்து இரையச்சம் உடையவர்களாக பயபக்தி உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகவும் அப்படிங்கிற காரணம் தான். இந்த நோன்பு எப்படி பயபக்தி உடையவர்களாக மாற்றுது, இரையச்சம் உடையவர்களாக மாற்றுது, இரையச்சத்தை எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்பட்றேங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, முஸ்லீம்கள் நோன்பு நோட்டுறாங்கன்னு சொன்னால் எதையுமே சாப்பிட மாட்டாங்க அந்த நோன்பு திறக்கிற வரைக்கும். அதாவது வைகறை சூரியன் உதிப்பதற்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதிகாலை வைகறை என்று சொல்லுவோம். அந்த நேரத்துக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ருவோம். சூரியன் மறையிற வரைக்கும் நம்ம எதுவுமே சாப்பிட மாட்டோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன தாகம் இருந்தாலும் என்ன பசித்தாலும் நம்ம சாப்பிட மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் இந்த நோன்பை நோற்றுக்கொண்டு சாப்பிடுவதற்கும் உணவு அருந்துவதற்கும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கும் தடை விதித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு அஞ்சி நம்ம நடப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனி அறையில் நம்ம வீட்டில் யாருக்குமே தெரியாமல் தனியாக இருந்தால் கூட நமக்கு விருப்பமான உணவு நமக்கு விருப்பமான குடிபானங்கள் இருந்தால் கூட நம்ம குடிக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம தேவையான உணவுகளை அருந்திட்டு வெளி உலகத்துக்கு நம்ம நோம்புன்னு நடித்தா கூட இறைவன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அதனால இதை நம்ம குடிக்கக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறைவனுக்கு பயந்து தனிமையில் இருந்தால் கூட இந்த நோன்பு நேரங்களில் முஸ்லீம்கள் யாருமே உணவு அருந்துவதில்லை, பானங்கள் எதுவும் அருந்துவதில்லை. இது மாதிரியான இறையச்சம் எப்படி இந்த விஷயத்தில் இறைவனுக்கு நீங்கள் பயந்து நடக்கிறீங்களோ அது மாதிரி ஏனைய நாட்கள்லையும் இறைவன் தடுத்த எல்லா விஷயத்திலையும் நீங்கள் பயந்து நடங்க. வட்டி வாங்கக்கூடாது, யாருக்குமே தெரியாமல் நம்ம வட்டி வாங்கினா கூட இறைவன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால வட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறைவனுக்கு பயந்து இதை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த வட்டிலேருந்து விலகி நடங்க. பிறரோட சொத்தை அபகரிக்காதீங்க. இஸ்லாம் சொல்லுது, நோன்பு நேரத்தில் மட்டும் இல்லை எல்லா நாட்களிலுமே பிறரோட சொத்தை அபகரிக்காதீங்க, பொய் பேசாதீங்க, பிறருடைய மானத்தோடு விளையாடாதீங்க இப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் எதை எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ நோன்பு பிடிச்சிட்டு இந்த மூணு விஷயத்துல எப்படி நீங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்தீங்களோ இது மாதிரி மற்ற விஷயத்துல நீங்கள் பயந்து நடங்க, அதற்கான பயிற்சி கூடமாக அந்த நோன்பு அமைச்சிக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லுது. இந்த மூன்று விஷயத்துல எப்படி இறைவனுக்கு பயந்து நடக்கிறோமோ ஏனைய நாட்களிலும் இறைவன் தடுத்த எல்லா விஷயங்களிலும் யார் பார்த்தாலும் பார்க்காட்டிலும் இறைவன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் பயந்து நடங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த நோன்பை இறைவன் முஸ்லீம்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். இந்த ரெண்டு காரணம் தாங்க நோன்பு கடமையாக இல்லாமல் இந்த நோன்பு நோற்பது மூலமாக வந்து ஏராளமான நன்மைகள் வந்து இந்த உலகத்திலையுமே கிடைக்குதுங்க. இன்னைக்கு நோன்பு நோக்கிறனால நீங்கள் பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ் பேஷண்ட்லேருந்து ப்ரெஷர்லேருந்து அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உடம்புல வந்து கண்ட்ரோல் ஆகுது, மைண்டுமே வந்து ரிலாக்ஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். குடலுக்கு வந்து கிட்னிக்கு இப்படி பல உடல் உறுப்புகள் வந்து நம்ம சாப்பிட்றனால தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வந்து நம்ம எந்த உணவுமே சாப்பிடாம இருக்கும்போது அதுக்கு தேவையான அந்த ஓய்வை அதை எடுத்துக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் ஆரோக்கியமாகவும் செயல்படுறதுக்கான உடல் உறுப்புகள் செயல்படுறதுக்கான பல்வேறு அறிவியல் ஆய்வுகள் வந்து நோன்புல இந்த ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று பல அறிவியல் ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பல மருத்துவ நன்மைகளையும் சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாம் வந்து ஒரு மத வழிபாட்டை வந்து கட்டளையாக சொல்லுதுன்னு சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள நன்மைகள் சொல்கிற விஷயத்தை வந்து பெரும்பாலும் சொல்லாதுங்க. ஒரு சில இடங்களில் சொல்லும், உங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் நீண்ட ஆயுள் வேணுமா, சொந்த பந்தங்களோட நீங்கள் அனுசரித்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லும். அதே மாதிரி இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய ஏராளமான தீமைகள்லேருந்து உங்களை பாதுகாத்துக்கிறணும், துன்பங்கள்லேருந்து பாதுகாத்துன்னு சொன்னால் தர்மம் நீங்கள் செய்யுங்க, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் கூட நம்ம நிறைய பாடல்கள்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்து தான். நீங்கள் வந்து நீண்ட ஆயுள் வேணும், நிறைய துன்பங்கள்லேருந்து பாதுகாக்கணும்னு சொன்னால் நிறைய தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லும். இது மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில இஸ்லாமிய வழிபாட்டு முறைகள் தான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லுங்க. மற்ற எல்லாமே மறுமை நாட்களில் உள்ள நன்மைகளை பற்றி தான் சொல்லும். இந்த நோன்பாளிகளுக்கு இறைவனிடத்தில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாலும் இந்த உலகத்தில் ஏராளமான மருத்துவ ரீதியான நிறைய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ உள்ள ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய நன்மைகள் இந்த நோன்புல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரமலானுடைய மாதத்தில் இருபத்தொம்பது நாள் அல்லது முப்பது நாள் நம்ம வந்து நம்ம நோன்பு நோப்போம். ஏன் வந்து ரமலானுடைய மாதம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ தீபாவளி, பொங்கல், நியூ இயர்லாம் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக வருது, அந்த முஸ்லீம்களுடைய பெருநாள் மட்டும் பத்து நாள் தள்ளி தள்ளி வருது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒவ்வொரு வருடமே பத்து நாள் குறைஞ்சிக்கிட்டே வருங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியோடைய ஆண்டு கணக்கிடப்படுறது பார்த்தீங்கன்னா சந்திரன் அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுது. அதாவது சூரியனை கணக்கிடப்படக்கூடிய ஆண்டுகள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், சந்திரனை வச்சு கணக்கிடப்படக்கூடிய ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள். அதனால தான் ஒவ்வொரு வருடமே வந்து ரமலானுடைய நோன்பு பெருநாள் வந்து ஹஜ் பெருநாள் எல்லாமே அரபு மாதங்கள் எல்லாமே இங்கிலீஷ் மாதத்துலேருந்து ஒரு பத்து நாள் வந்து கம்மியாகிட்டே வரும். இது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே ரொட்டேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் வந்து சந்திரன் அடிப்படையாக கணக்கிறதுனால சந்திரனுடைய மாதம் வந்து இருபத்தொம்போது நாள் அல்லது முப்பது நாள், சூரியனுடைய மாதம் வந்து முப்பது நாள் அல்லது முப்பத்தோரு நாள் இருக்கிற மாதிரி சந்திரனுடைய மாதம் வந்து இருபத்தொம்போது நாள் அல்லது முப்பது நாள். இந்த மாதத்தின் அடிப்படையில் கணக்கிறதுனால ரமலானுடைய மாதம் வந்து நோன்பு முஸ்லீம்களுடைய பண்டிகைகள் வந்து ஃபிக்ஸ்டு இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் பத்து நாள் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு தகவலாகவும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் ரமலான் சம்பந்தமான, ரமலான் நோன்பு சம்பந்தமான ஒரு சில முக்கியமான தகவலை நான் சொல்லியிருப்பேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இருந்தாலும் இதை நான் போதும்னு நினைக்கிறேன். இது சொல்கிறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள ஏனைய எல்லா மாநிலங்களை விடையும் தமிழ்நாட்டில் வந்து இந்த மத நல்லிணக்கம் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகளில் தலையிடாமல் அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைவருமே மாமன் மச்சன்களாக பழகிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெளிவாக இருக்கிறோம். வழிபாட்டு ரீதியாக நம்ம பிரிந்திருந்தாலும் நம்ம அனைவரும் வந்து ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற இந்த கொள்கை வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிஞ்சதுனால விளைவு இன்றைக்கி தமிழ்நாடு அமைதி பூங்காவாக ஒருவருக்கொருவர் மாமன் மச்சன்களாக தீபாவளினா எங்கள் வீட்டுக்கு பலகாரம் போடுறதும், பெருநாள்னு சொன்னால் அவங்க உங்கள் வீட்டுக்கு நோன்பு கஞ்சி கொடுக்குறதும், பெருநாளுடைய பிரியாணி கொடுக்குறதும், அதே மாதிரி கிறிஸ்மஸ் நேரங்களில் ஏன்னா எல்லா மக்களுக்கும் உணவு வந்து பகிர்ந்து அளிப்பதும் வந்து தமிழ்நாட்டுடைய கலாச்சாரமாக பண்பாடாக இருக்குது. இந்த மத நல்லிணக்கம், இந்த பண்பாடு, இந்த சகோதரத்துவம் இறுதி வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உண்மையிலே பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.